உறவுகளே வணக்கம், நான் ஜோன் பேசுகிறேன். இந்த காணொளி முக்கியமான ஒரு பதிவாக அமையும். வாங்கோ காணொளிக்குள்ளே போவோம்.
உறவுகளே வணக்கம், ஜோன் பேசுகிறேன். இன்றைக்கு இங்கே சீனரியை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்ல வடிவான சீனரியாக இருக்குங்க. அந்த ஸ்டாட்டுண்ட கட்டடங்கள், இந்த மேலே ரயில்வே ஸ்டேஷன் என்ன இது? Railway station, central station. நாங்கள் அப்படியே இதுக்கால போய் பார்ப்போம் இன்றைக்கு. இது இவ்வளோ பெரிய தேசம், சுற்றினாலும் சுற்றினாலும் முடியுதில்லை என்ன. அன்றைக்கு நாங்கள் ஷிப்பால் வரக்குள்ளே இப்படி வந்து போனாங்க. அந்த அதுலேயும் இருந்து நாங்கள் அன்றைக்கு பார்த்தீங்களா அந்த சைனீஸ் ரெஸ்டாரண்ட் இடத்துல. அது நல்லா இருக்கு இன்றைக்கு இந்த இதில் நடந்து போக. ஸோ வெயிலும் அவ்வளோ பெருசாக அந்த சூடு இல்லை, ஆசையாக இருக்குது நடக்க என்ன, நல்லா இருக்குது. பாருங்க இங்கால பக்கம் இந்த பில்டிங்கு, போட்டுகள் வருதுக்குள்ளால. இன்றைக்கு இந்த சிட்டி வந்து கொஞ்சம் சைலண்டாக இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த இடத்துல சைலண்டாக இருக்குது இப்போ, பெருசாக ஆட்கள் போக்குவரத்துகள் இல்லாமல். எனக்கு இப்படியும் விருப்பம், நடியிலும் நரலாக இருந்தாலும் கஷ்டம்தான். இது நல்லா இருக்கு இன்றைக்கு. இதில் அப்படியே அந்த அதில் எல்லாம் அன்றைக்கு இவ்வளோ சனம் நின்றது. அன்றைக்கு கொஞ்சம் சைலண்டாகவே இருக்குது சிட்டி. இந்த இது மாதிரி போட்டுகள் வந்து சுவிஸ்லேயும் இருக்குது. இதே மாதிரி போட்டு இந்த முன்னுக்கு போகிற மாதிரி. இது கொஞ்சம் பழைய மாடல் போட்டுகள். அந்த கட்டடமெல்லாம் நான் ஏற்கனவே எடுத்திருப்பேன். ஆனால் அப்படி இருந்தும் இன்றைக்கு நான் திருப்பி எடுக்கிறேன். ஏன்னா நாங்கள் நாளைக்கு அல்லது நாளண்டைக்கு வேறு இடத்துக்கு போகிற பிளான். அதனால் இன்றைக்கு சில பல வீடியோ பதிவு செய்கிறது கடைசி நாளாக இருக்கலாம் அம்ஸ்டர்டாமில். அதால் வந்து இந்த நாள்லையும் எடுப்போம்னு சொல்லி போட்டு தான் ஒரு கொஞ்சம் பதிவு செய்வோம். பதிவு செய்தால் உங்களுக்கு காட்டலாம். இன்றைக்கி பெரும்பாலும் நாங்கள் ஷாப்பிங் செய்கிற பிளான் தான் வந்து நாங்கள். இன்றைக்கு கொஞ்சம் சைலண்டாக இருக்கு, ஸ்டார்ட் சைலண்டாக இருக்கிறபடியாக ஷாப்பிங் செய்கிறதுக்கு ஈஸி. கொஞ்சம் உடுப்புகள் எடுப்போம் உண்டு. அதனால் நான் சொன்ன மாதிரி சில வேளை நாளைக்கு அல்லது நாளண்டைக்கு வந்து டைமை பார்த்து வெதரை பார்த்து நாங்கள் ஒரு இடத்துக்கு போவோம். அம்ஸ்டர்டாம் இல்லை போர்டை தாண்டி போகலாம்னு சொல்லி. போர்டை தாண்டி போகிறதுக்கு 3 வழி இருக்குது. ஒன்று ஃப்ரான்ஸுக்கு போகலாம், அல்ல ஜெர்மனுக்கு போகலாம், அல்லது இதால் போகிறேன்னு சொன்னால் எங்கே போகலாம்னு சொன்னால் பெல்ஜியத்துக்கு போகலாம். அதாவது 3 போர்டர் இருக்குது.
நாங்கள் பெல்ஜியமா, பிரான்ஸா, ஜெர்மனியான்றதை பேர்ந்து முடிவு செய்வோம். நீங்கள் தொடர்ந்து காணொளியில் தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காமல். அப்போ தான் நான் போடுற காணொளி உங்களுக்கு உடனுடனே வந்து சேரும். நான் எங்கெங்கே நிற்கிறேன்றது உங்களுக்கு தெரிய வரும். அடுத்தது இப்போ அம்ஸ்டர்டாமில் இருக்கிற நிலைமையை நிலைப்பாட்டை பார்ப்பீங்க. இந்த முன்னுக்கு இருக்கிற கட்டம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்கிற கட்டம் கட்டுப்பாடு என்னடா இது, ஏதோ திருத்து வேலைகள் செய்கிறார்கள் போல் தான் இருக்குது. புதுசாக கட்டிடமோ தெரியல, திருத்து வேலைகள் மாதிரி தான் இருக்கு. ஃபுல்லாக மூடி எல்லாம் செய்கிறானுங்கள் வித்தியாசமாக. முள்ளாக மூடி கவர் பண்ணி தான் செய்கிறாங்க இல்லையா? இந்த சின்ன பாதைகளுக்கால இன்றைக்கு போய் பார்ப்போம்ண்டு இதுக்கால வாரன். இந்த இதில் வந்து பாருங்க, ஃபப்ரிக்கன்னு போட்டிருக்கு. பக்கத்தில் ஒரு சர்ச் ஒன்று இருக்குது. இந்த பாதை வந்து வெனிடிக் மாதிரி இருக்குது பார்க்க. இந்த தண்ணி ஓட்டமும் மற்றது அதுக்கால போட் போகிறதையும் பார்க்கக்குள்ள வெனேடிக் மாதிரியே இருக்குது. சரியாக வெனேடிக்குன்னு தான் சொல்லணும். இதை பார்க்கக்குள்ள வெனேடிக்குன்ற ஃபீலிங்காக இருக்குது. அதில் இந்த நல்ல நிழலாக இருக்குது. இந்த கட்டடக்கலையை திருப்பி பாருங்க. நான் அம்ஸ்டர்டாம் விட்டு நாளைக்கு நாளைக்கு வலிக்கிறேன்னு நினைக்கக்குள்ள ஒரு வகையில் கவலையாக இருந்தாலும் பார்க்க வேண்டிய முக்கியமான இடங்களெல்லாம் பார்த்து பதிவும் செஞ்சுருக்கிறேன். ஒவ்வொன்று ஒன்றா எனக்கு டைம் கிடைக்கிற நேரத்தில் எடிட் பண்ணி போடுவேன். பிரச்சனை என்ன, விடிய எழும்பணுன்னு உடுப்பை போட்டுக்கொண்டு ஹோட்டல்லேருந்து வழி கட்டுறது, அதெல்லாம் அங்கே எடிட் பண்ணுறேன். இல்லை லேட்டாக போய் தானே நாங்கள் படுக்கிறது. அப்போ எடிட் பண்ணி போட எனக்கு டைம் இல்லை. மற்றது இங்கே வந்து என்ன அதிசயம்னு சொன்னால், எல்லா நாடும் மாதிரி தான், எல்லா நாட்டிலையும் இல்லாமல் 10-11 மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகும் எல்லாமே. என்ன அதுக்கு பிறகு தான் ரெஸ்டாரண்ட் வந்து க்ளீன் பண்ணி வாங்க மேசையெல்லாம் போட்டு சமையலெல்லாம் தொடங்குவாங்க. சுவிஸில் 8 மணி 7:30 8 மணிக்கெல்லாம் கடை திறந்துடும். இங்கே 7 மணி 8 மணி எல்லாம் நான் நினைக்கிறேன் எல்லாம் நித்திரையாக இருக்கிறாங்க போல இருக்குது. இரவு இரவா பார்ட்டி வைக்கிறதால. இது வந்து பார்ட்டி ஸ்டார்ட் தானே. பெரும்பாலும் நீங்கள் இந்த அம்ஸ்டர்டாம் இப்படியான ஏரியாவுக்குள்ளே பார்ட்டி ஏரியாவை தான் காணுவீங்க. ஃபுல்லாக பார்ட்டி ஏரியா தான், ஃபுல் பார்ட்டி ஏரியா. இந்த இதால் நாங்கள் வந்து இந்த பாதையால் ஒரு நாளும் போகலை. இதால் அப்படியே போய் பார்ப்போம். போயிட்டு அப்படியே அப்படியே ஷாப்பிங் ஏரியாவுக்கு வருவோம்மா. இந்த ஃப்ளாக் தான் அம்ஸ்டர்டாமை குறிக்கிற ஃப்ளாக். என்ன இந்த ஃப்ளாக், இந்த இது வந்து என்ன ஃப்ளாக்குன்னு தெரியுமான்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நான் திருப்பி சொல்ல தேவையில்லை. இந்த பார்களெல்லாம் திருப்பி தொடங்கிட்டுது. நான் ஓகே டை கொஞ்சம் இதுக்குள்ளே சைலண்டாகவே இருக்குன்னு தான் சொல்லணும். சைலண்டாக இருக்குது இந்த ஏரியா. அப்படியே சுற்றி அப்படியே ஷாப்பிங் ஏரியாவுக்கே போவோம் நாங்கள். இதுக்குள்ளே என்னடா ஒரே கொடியாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. என்ன அம்ஸ்டர்டாம்ட கொடி? ஓ, அது எனக்கு தெரியுமானா. எனக்கு என்ன இதுக்குள்ள அதிசயமாக இருக்குன்னு சொன்னால் கொடி பறக்குது எல்லா இடத்துலையும்.
நாங்க இதுக்குள்ள வரையில.
ஏன் இது வரைக்கும் இதுக்குள்ள ஒரு நாளும் வர இல்லை இது வரைக்கும். ஸ்டேக் ஹவுஸ் இப்படி ரெஸ்டாரண்ட்டுகள் ரெண்டு பக்கமும் சின்ன சின்ன ரெஸ்டாரண்ட்டுகள். அது பார்க்க இதில் இப்படி சின்ன ரெஸ்டாரண்ட் மாதிரி தான் இருக்கும். சில உள்ளுக்கு போனால் பெருசாக இருக்கும். அங்கே இந்த தொப்பி கடை, நானும் இப்படி ஒரு வடிவான தொப்பி ஒன்று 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 பார்க்குறேன். எனக்கு வாட்சது மாதிரி ஒன்றும் அமைய இல்லை இது வரைக்கும். அதில் வடிவான தொப்பி ஒன்று வேண்டுவோம்ண்டு மரியான்னு சொல்லி ஸ்டேக்ஸ், போமஸ், சலாட்ஸ் இந்த மெனு வந்து பெரும்பாலான இடங்களில் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த சலாட்டும் போமஸ் ஸ்டேக்ஸ் எல்லாம் பெரும்பாலான இடத்துல இருக்குது. என்ன இங்கே இதில் கிஃப்ட் ஷாப், நல்ல நல்ல வடிவான கிஃப்ட் ஷாப் இருக்குது. இங்கே ஒரு வித்தியாசமான உடுப்பு கடை இங்கால. இந்த ஏரியாவுக்கு நாங்கள் இது வரைக்கும் பெற இல்லை. வித்தியாசமாக இருக்குது, புதுசாகவே இருக்குது எல்லாம். இப்படி ரோட்டுகளை மிஸ் பண்ணுவோம் நிச்சயமாக இந்த இடத்த விட்டு போனால். இது என்ன இந்த இதுக்கால நடந்து வரக்குள்ள வெனிடிக்கின்ற ஃபீலிங் தான் வருது. வெனடிக்கும் இப்படி தான் கட்டடங்களுக்கு பக்கத்துலேயே அப்படியே தண்ணியோட்டமாக இருக்கும். இதுக்கால கப்பல் போகிற நேரத்தை பார்க்கக்குள்ள அப்படியே வெனிடிக்கின்ற ஃபீலிங் தான் வருது இதுக்கால நடந்து போவேன். அடுத்து இங்காலையும் அப்படி தான். இந்த இதுகளுக்கால நாங்கள் போட்டில் அன்றைக்கு நைட்டில் தெரிஞ்ச நாங்கள் இப்போ பகலில் போகக்குள்ள வித்தியாசமாக இருக்குது. நான் ஏற்கனவே இதுக்கால வீடியோ பதிவு செஞ்சுருக்கிறேன். அப்படி இருந்தும் நாங்கள் போகிற நாள் நெருங்குறபடியால் நான் கடைசி நாள்லையும் வீடியோ எடுக்கிறேன். நான் இதே ரோட்டில் நான் வந்தேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை, இதில் சாப்பிட்ட ஞாபகம் இல்லை, இந்த பாதைக்கால வந்த ஞாபகம் இல்லை. ஆனால் இதுக்குள்ள ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட் கூட இருக்குது. என்ன சைனீஸ் ரெஸ்டாரண்ட் கூட இருக்குது. ஆனால் நெருக்கமான ரோட் உண்டு. அதான் இதில் எங்கே இந்த கஃபே ஷாப் பண்ணுற இடங்கள்ல எல்லாம் நீங்கள் இந்த பொருள் வேண்டலாம் பத்தலாம், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுக்கு தானே எல்லோரும் இங்கே ஹொலாண்டுக்கு வர்றதுக்கு காரணமே அதான். இந்த கேப் தான் நான் ஆசைப்பட்டேன். இது எவ்வளோ இது? அந்த ரோட்டை பார்த்தீங்களா வடிவாக இருக்குது. இந்த ரோட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இந்த இடத்துக்கு நாங்கள் வந்த மாதிரி ஞாபகம் இல்லை. இதை மடுப்போம், அப்படியே பதிவு செய்வோம்.
சிலாக்கள் வெக்கேஷன் முடிஞ்சு போயினம் போல இருக்குது. எல்லாம் சூக்கேஸில் உருட்டி கொண்டு போகிறாங்க. இந்த சிஷ்வான் ரெஸ்டாரண்ட்லாம் சாப்பிட்டாங்க. வேறு லெவல் சாப்பாடு நல்லா இருந்தது. எனக்கு நல்லா பிடிச்சி கொண்டது. சாப்பிட்டு சுப்பெல்லாம் குடிச்சு ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் சொன்ன இதால் நடந்து போகிறோம். பார்த்தீங்களா இப்போ சனம் எப்படி இன்னும் இன்னும் சனமாக தானே இருக்குது இதுக்குள்ளே. ஓகே, நாங்கள் அப்படியே தொடர்ந்து போகிறோம். போகிற வழியில் இருக்கிற விஷயங்களை அப்படியே காட்டிக்கொண்டு போகிறோம். நான் உங்களுக்கு சில சில ரெஸ்டாரண்ட்டில் நல்ல சனம் இருக்குது, சில ரெஸ்டாரண்ட்டில் சனமே இல்லை. ஒரு வித்தியாசமான ஏரியாவாக இருக்குது. இதில் உதாரணத்துக்கு ஒரு சனம் இல்லை. இந்த ரெஸ்டாரண்ட்டில் ஒரு சனம் இல்லை பார்த்தீங்களா. ஆனால் சில சில இடங்களில் ஃபுல்லாக இருக்குது. பிட்சா, ஸ்டேக் ஹவுஸ் அப்படின்னு சொல்லி இதில் தாராளமாக இருக்கிற ரெஸ்டாரண்ட். என்ன எப்பயுமே நாங்கள் பிளாட்ஃபார்மில் நடக்கிறதா நீங்கள் சேஃப்டி. இல்லை நடுவில் வந்து சைக்கிள்காரங்க இருந்தால் இப்படி சும்மா நல்ல ஸ்பீடில் வருவாங்க. இதில் முழுக்க கஞ்சா சாமான்கள் விற்கிற கடை, ஃபில்டர் அதில் எல்லாம் பண்ணலாம். இதில் இந்த இதில் அந்த ஒவ்வொரு இலைன்ற இதுவும் போட்டிருக்கு. இந்த இடம் வந்து இந்த ரெட் லைட் ஏரியான்னு சொல்லப்படுகிற ஒரு இடம் வந்து கொஞ்சம் பிரசித்தி பெற்ற இடம்தான். இந்த ஆட்கள் வந்து செக்ஸில் இன்ட்ரெஸ்ட் பண்ணுற ஆட்களுக்கு நல்ல ஒரு இடம் இந்த இடம். இங்கே வந்து பொம்பளையில் வந்து ஷோ ஃபேன்ஸ் ஷோ ரூமில் நிப்பினம்னு சொல்லி கன இடங்களில் நான் படிச்சிருக்கிறேன். இப்போ நாங்கள் இதுக்கெல்லாம் சும்மா இருக்கா நடந்து வரக்குள்ள நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். பாருங்களேன் எப்படி இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் எப்படி இருக்குது இதுக்குள்ளேன்னு. இது வந்து இங்கே இந்த மறைமுகமாகவோ சட்டவிரோதமாகவோ நடத்தையில் இது அவங்க ஒஃபிஷியலாக லைசன்ஸ் எடுத்து தான் இந்த இதுகள் செய்கிறானுங்கள். மற்றது கஞ்சா பத்துறது இங்கே பொறுத்தவரையில் நார்மல் மாதிரி இதுவும் வந்து விபச்சாரம் வந்து இங்கே வந்து அது நார்மலாக தான் நடைபெறுது. இங்கே பார்த்தீங்களா இந்த சைக்கிளை பாருங்க, எப்படி வடிவாக இருக்குது இந்த சைக்கிள் வித்தியாசம். கனசனம் வழியே நிற்கிது. பாருங்களேன்.
இந்த போட்லேயும் ட்ரிங்க்ஸ்கள் பாய்ச்சி பாய்ச்சி இந்த போட்டை அப்படியே சுற்றி காட்டுவானால். நான் அப்போதையும் வீடியோ எடுக்கக்குள்ள உங்களுக்கு காட்டியிருப்பேன். இது வரைக்கும் நான் வீடியோ எடுக்கக்குள்ளே எது வருமே கோவப்படவோ ஆத்திரப்படவோ இல்லை. எல்லோரும் நார்மலாக தான் அதை பார்த்துக்கொள்கிறாங்களா. ஆனால் இந்த இடங்கள் தெரியாத கொஞ்சம் மோசமான இடங்களுடைய அங்கே கொஞ்சம் கவனமாக இருக்கணுமெண்டா சிலாக்கள் மறைமுகமாக செய்யலாம். அப்போ அவங்க வீடியோக்கு வர்றதுக்கு ஆசைப்பட மாட்டோம். அப்போ பிரச்சனை உருவாக்குறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. இது வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் வர இல்லை. நான் யாரையும் ப்ரைவேட் எடுக்கல தானே, ரோட்டில் தான் எடுக்கிறேன். இதில் வந்து பூர லூஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு கடை உண்டு. அதில் இந்த ரோடு வந்து சைலண்டாகவே இருக்குது. ஆனால் இதுவும் எரோட்டிக் ஷாப் மாதிரி தான் இருக்குது இந்த இடத்த பார்க்க. இந்த இதுகளும் வந்து எல்லாம் எரோட்டிக் ஷாப் தானே. இந்த இடங்களை தான் சொல்லிடுறாங்க போல இருக்கேன்னு. இங்கே பாருங்க, எல்லாம் எரோட்டிக் ஷாப்ஸ். அம்ஸ்டர்டாம்னு சொன்னாலே இந்த பில்டிங், இந்த இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பில்டிங் வந்து ஃபேமஸ் ஆனது. இதுகள் வந்து இங்கே ஓவியங்களாக வரைஞ்சு அப்படியும் விற்கிறானுகள். எங்கேயும் ஃபோட்டோக்களாகவும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது அம்ஸ்டர்டாமுண்ட ஒரு நினைவு சின்னம் என்றாலும் சொல்லலாம். என்ன
இதுவும் கொஞ்சம் அந்த அவங்க அந்த இதுகளில் கூடுதலாக விடுறது.
ஐயா, கூடுதலாக தொப்பிகளில் மற்ற டிஷர்ட்டுகளில் படங்களாக வரைஞ்சி விற்கிறாங்க.
அந்த மேக்னெட்லேயும் கூடுதல்.
மேக்னெட்டுகளையும் இந்த இடம் இருக்குது. இந்த இதில் தெரிகிற அந்த கட்டடம்
அந்த கட்டடக்கலைன்னு வந்து
கட்டடக்கலைன்ற இது. ஆனால் அதில் பார்க்கக்குள்ள வடிவாக இருக்குது போல இருக்குது நேராக பார்க்க விட. அதில் வேறு வேறு கலர்ஸ்கள் கொடுத்துருக்குறாங்க. இதில்
அது நீங்கள் எடிட் பண்ணி போடீங்க
எடிட் பண்ணி போடக்குள்ளே வேறு வேறு கலராக வடிவாக தெரியுது. இது தெரியாது, நாளடைவில் சில எவ்வளோ கலரும் கொஞ்சம் மங்கி இருக்குன்னு தானே. முன்னுக்கு பார்க்குறது தான் அம்ஸ்டர்டாமிൻ്റെ மெயின் ரயில்வே ஸ்டேஷன். அதுக்கு பின்னுக்கு இருக்கிறது ஹார்பர். நாங்கள் இப்போ அங்கே இருந்தான் பின்னுக்கு இருந்தால் அப்படியே சுற்றி இதால் அப்படியே நடந்து இந்த லேனால் வந்து இப்படி வந்து இதில் நிற்கிறோம். நாங்கள் அப்படியே போக வேண்டிய இடம் வந்து இப்படியே போகிறோம். இந்த ரோட்டில் தான் முழுக்க இதுக்கால தான் எல்லாம் ஒரே ஷாப்பிங் கடைகள், அங்கே தான் போகிறோம். இதை பாருங்க, இப்படி சன் ஃப்ளவர் என்ன மாதிரி இந்த வாகனம் இந்த சைக்கிள் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கத்துலேயும் சன்ஃப்ளவர் இருக்குது ரெஸ்டாரண்ட்டை சுற்றி. இந்த வாகனம் வடிவாக செஞ்சு வச்சிருக்கணும் ஃப்ரெஷ் பூக்களால் நல்லா இருக்கு.
அதில் ரெண்டு சனம் ஃபோட்டோக்கள் எடுக்கு. ஓகே, நாங்கள் ஷாப்பிங் ஏரியாவுக்கு வந்துட்டோம். அப்படியே பாருங்க, மேலே டெக்கரேட் பண்ணிடுறாங்களோ என்னன்னு தெரியல. பழைய ஒரு டெக்கரேஷனாக இருக்குமென்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னுக்கு இருக்கிறது நல்ல பெரிய ஒரு பில்டிங் உண்டு. ஏதோ எழுதியிருக்கிறான் அவன் பாசையில், அது முழங்கையில். இங்கே பாருங்க, அப்படியே இப்போ இதுக்கு முன்னுக்கு இருக்கிற அந்த ப்ரீமார்ட் கட்டடத்துக்குள்ள தான் போக போகிறோம். இந்த ரோட்டும் நல்ல அழகான ரோட், பெரிய ரோட். இங்கே ரெண்டு பக்கமும் ரெஸ்டாரண்ட்டுகள் இருக்குது. அங்கே இங்கிலீஷ் பொப் ஒன்று இருந்தது, பொப் பார். இங்கால முன்னுக்கு நல்ல வடிவான கட்டிடங்கள், கொஞ்சம் வித்தியாசமான அழகான ரோட். அதெல்லாம் பதிவு செய்கிறேன். இந்த ரெஸ்டாரண்ட் இருக்குது, நார்மலாக வெளியே இருந்து சாப்பிட்றது மாதிரி. இந்த கட்டிடங்களை பாருங்க. இது 17ஆம் நம்பர் இந்த போக்குவரத்து சாதனம். இதால் அப்படியே ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகுது. இந்த கட்டடத்தை தூரத்துலேயே அண்ணனால தான் பார்ப்போம்னு வந்தேன். இங்காலையும் எல்லாம் மியூசியமாக தான் இருக்குது இந்த இடங்கள். இங்கே வந்து பாருங்க, சைக்கிளை படியால் ஸ்டெப்ஸால் உருட்டி கொண்டு போகிறதுக்கு அந்த இது மாதிரி அடிச்சிருக்கிறாங்க, கனால் மாதிரி கால்வாய் மாதிரி. அதில் சைக்கிளை அப்படியே உருட்டி கொண்டு, சைக்கிளை ஏற்றி போட்டு அப்படியே உருட்டி கொண்டு போகலாம். எல்லா இடமும் இருக்குது, படியால் நடந்து போகிற இடங்கள்ல எல்லாம் இருக்குது. நான் இங்கே தான் பார்க்குறேன் ஐரோப்பாவில். இங்கே பாருங்க, இந்த இவர் கொண்டு போகிறார். ஈஸியாக உருட்டி கொண்டு போகலாம், தூக்கி கொண்டு போகலாம். பாருங்க, அவ்வளோ பெரிய பாதை. ஓகே, நாளைக்கு நாங்கள் ஆம்ஸ்டர்டாம்லேருந்து வெளிக்கிட போகிறோம். கடைசியாக இந்த சென்டரில் இருந்து அப்படியே ரவுண்ட் பண்ணி ஒருக்கா இந்த ஆம்ஸ்டர்டாம் இப்போ கடைசி நாள் எப்படி இருக்குன்ற ஒரு வீடியோ உண்டு. இது கடைசி பதிவு இந்த வருஷத்தில் ஆம்ஸ்டர்டாமில். பாருங்க, நான் அப்படியே ஒருக்கா இந்த பதிவை பதிவு செய்து கொண்டு அப்படியே நாங்கள் ஹோட்டலுக்கு போய் பேக் பண்ணிவிட்டு நாளைக்கு பெரும்பாலும் போர்டர் தாண்டிடுவோம்.
ஆனால் பெரும்பாலும் எல்லா சுற்றுலாவும் சுற்றி பார்த்து நாங்களே இல்லை அம்ஸ்டர்டாமில் பார்க்காத இதை சுற்றி பார்க்காத இடங்களே இல்லையான்னு சொல்லணும்.
இந்த காணொளியை இதோட நிறைவு செய்து கொள்கிறேன். Thank you, bye bye.
Thank you for watching my video.